அந்த காலத்துல எல்லாம் கோயில்கள் எப்படி கருங்கல்லால கட்டப்படுமோ அந்த மாதிரி இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த கோயிலும் முழுவதுமா கருங்கல்லால கட்டப்பட்டிருக்குதுங்க. ஆலயத்தை கல்லினால் செய்தவர்கள் கைலையை விட்டு அகலாதார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில திருப்பூர் மூணு செட்டிபாளையத்தில் இருக்கிற மாகாளியம்மன் கோயில் முழுவதுமா கருங்கல்லால கட்டப்பட்டிருக்குதுங்க. சிற்பசாஸ்திர முறைப்படி கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், விமான கோபுரம், விநாயகர் ஆலயம் எல்லாமே கருங்கல்லால கட்டப்பட்டிருக்குதுங்க. இந்த கோயில் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குதுங்க. இந்த அற்புதமான கோயிலோட கும்பாபிஷேகம் வர ஜூலை ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலையில ஒன்பதே கால்ல இருந்து பத்தே கால் மணிக்குள்ள நடக்குதுங்க. ஜூலை நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில அஞ்சரை மணிக்கு கணபதி ஹோமத்தோட கும்பாபிஷேக பூஜைகள் ஆரம்பமாகுதுங்க. காலையில ஒன்பது மணிக்கு வெங்கடேஸ்வரா நகரில் இருக்கிற விநாயகர் கோவிலிருந்து முளைப்பாரி ஊர்வலம் நடக்குதுங்க. சாயந்தரம் மூணு மணிக்கு திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமி கோவிலிருந்து தீர்த்தக்குட ஊர்வலம் நடக்குதுங்க. ஜூலை அஞ்சாம் தேதி சனிக்கிழமை சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு முதற்கால யாக பூஜை ஆரம்பமாகுதுங்க. தொடர்ந்து நான்கு கால பூஜைகள் நடந்து ஜூலை ஏழாம் தேதி திங்கட்கிழமை.